இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரோஹிணி கனவு கண்டு வந்து கதற மனோஜ் மேசைக்கு அடியில் வந்து ஒளிந்து கொண்டு விஜயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுகிறார். இதன் போது விஜயாவை வந்து ரூமுக்கு அழைக்க அவர் வந்து ரோஹிணியை பார்த்து பயப்படுகிறார். அதன் பிறகு என்ன நடந்தது என்று கேட்க அவர் வந்து கனவு கண்டு பயந்ததாக சொல்ல அவருக்கு வந்து விபூதி வைத்து விடுகிறார் விஜயா. அதன் பிறகு மனோஜ் பயத்தில் வந்து கீழே தூங்க வெளிக்கிட வந்து ரோஹிணி வந்து திட்டுகிறார். பிறகு வந்து மனோஜ் கட்டிலுக்கு நடுவில் வந்து விபூ விபூதியால் வந்து கோடு போட்டு தூங்குகிறார். இதையடுத்து வந்து ரவி யோகா கிளாஸ் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்க அதற்கு வந்து ஸ்ருதி எடக்கு முடக்காக வந்து பேசுகிறார். ரவி கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து எடக்கு முடக்காக வந்து பதில் சொல்ல அவர் வந்து ஓடியே விடுகிறார். இதை பார்த்த மீனா வந்து ஏன் இப்படி பண்றீங்க, அவர் பாவம் என்று சொல்ல நீங்களும் முத்துவுக்கு ட்ரை பண்ணி பாருங்க என்று சொல்கிறார். அது போல வந்து முத்து வந்தவுடன் மீனாவும் வந்து இடக்கு முடக்காக வந்து பேசுகிறார். இதை தொடர்ந்து வந்து ரோஹிணியை வந்து பார்வதி வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு ரோஹிணிக்கு வந்து பேயை விரட்டுவதற்காக சாமியார் ஒருவரை வந்து அழைத்து வந்திருக்கிறாங்க. அங்கு வந்த சாமியார் வந்து விஜயாவை பார்த்தவுடன் அகங்காரம் தான் என்ற ஆணவம் வந்து ஒட்டுமொத்த கெட்ட சக்தியும் வந்து உமது முகத்துல தான் இருக்கிறது என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.